அனைவருக்கும் வணக்கம். தவெக காங்கிரஸ் இரண்டுமே கூட்டணி அமைக்கலாம் என்ற பேச்சானது பல மாதங்களாக தமிழகத்தில் நடந்து வருகிறது. அதற்கேற்ப காங்கிரஸ் கட்சியின் தமிழக நிர்வாகிகளும் பேசி வருவது உண்மை. அதாவது முதலில் இது சொல்லப்பட்டது என்னவென்றால், திமுகவிடம் அதிக இடங்களை பெற வேண்டும் என்பதற்காகவே தவெகவுடன் காங்கிரஸ் கூட்டணிக்கு முயற்சிக்கிறது என்று அழுத்தம் தருவதற்காக பேசப்பட்டதாக சொல்லப்பட்டது. ஆனால் நடைமுறையில் அப்படி அல்ல. காங்கிரஸின் டெல்லி தலைமையானது தவெக விஜயுடன் கூட்டணி வைப்பதில் தீவிரம் காட்டி வருகிறது என்பதே உண்மை. குறிப்பாக செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கரூர் ஸ்டாம்பேடு நடந்து முடிந்த இரண்டாவது நாளில் காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்தி அவர்கள் விஜயை ஃபோனில் அழைத்து பேசினார். அவருக்கு ஆறுதலையும் ஆதரவையும் தெரிவித்தார். இது வெறும் மரியாதை நிமித்தமான பேச்சு என்று கருத முடியாது. ஏனெனில் அரசியல் தலைவர் இருவர் சந்தித்தாலோ இருவர் பேசினாலோ அதில் அரசியல்தான் பேசப்படும். அது ஏதோ ஒரு வகையில் ஆதரவு என்பது எப்படி வேண்டுமானால் புரிந்து கொள்ள முடியும். அதை வெளியில் சொல்ல மாட்டார்கள். ஆனால் நடக்கின்ற நிகழ்வை பார்க்கின்ற பொழுது காங்கிரசின் தேசிய தலைமையே தவெக விஜயுடன் நெருங்கி வருகிறது என்பதே உண்மை. காரணம் என்னவென்றால், தேசிய தலைமையிலிருந்து சந்தித்தவர்கள் யார் என்பதை குறித்து நேற்று பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் செய்தி வெளியிட்டுள்ளது. அதாவது நேற்று ஆல் இந்தியா காங்கிரஸ் கமிட்டியின் உறுப்பினர் முக்கிய தலைவருமான பிரவீன் சக்கரவர்த்தி என்பவர் சென்னைக்கு வந்து பனையூரில் உள்ள விஜயை சந்தித்து பேசினார் என்று செய்தியை தெளிவாக வெளியிட்டுள்ளது. இவர் இதை சந்திப்பது முதன்முறை அல்ல, இதற்கு முன்பாக சந்தித்துள்ளார். அதாவது கரூர் இருபத்தி ஏழு செப்டம்பருக்கு முன்னராக சந்தித்ததும் பிரவீன் சக்கரவர்த்தி, தற்பொழுது சந்திப்பதும் பிரவீன் சக்கரவர்த்தி. இடையில் ராகுல் காந்தி பேசியுள்ளார். அதற்கேற்ப தமிழகத்திலும் குறிப்பாக காங்கிரஸ் ஒரு பிரிவினர் அதிக இடங்கள் வேண்டும், ஆட்சியிலே பங்கு வேண்டும் என்ற அடிப்படையில் தவெகவோடு நெருங்கி வருகிறார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், தவெக விஜய் முதன் முதலாக விக்கிரவாண்டி மாநாட்டில் பேசுகின்ற பொழுது தங்களுக்கு கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக என்று அறிவித்தது மட்டுமல்லாமல் எங்களுடன் கூட்டணி சேர்பவர்களுக்கு ஆட்சியிலும் பங்கு தரப்படும் என்று அறிவித்தார். அதை இன்று வரை விஜய் தொடர்ந்து வருகிறார். எந்த ஒரு கூட்டத்திலும் ரோடு ஷோவிலும் மாநாட்டிலும் காங்கிரஸை விஜய் ஒரு இடத்தில் கூட விமர்சனம் செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் காங்கிரஸ் விஜயை நெருங்கி வருகிறது. தேசிய தலைமையில் ராகுல் காந்தி பேசியது ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டி முக்கிய தலைவரும் உறுப்பினருமான பிரவீன் சக்கரவர்த்தி இரண்டு முறைக்கு மேல் சந்தித்து பேசியுள்ளார். அதேபோல் மாநில காங்கிரஸ் கட்சி என்ன செய்கிறது என்றால், மாநில காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் கே எஸ் அழகிரி காங்கிரஸ் கட்சிக்கு அதிக இடங்கள் தர வேண்டும், ஆட்சியிலும் எங்களுக்கு பங்கு தர வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். ஆனால் அதை சொல்லிவிட்டு கூடவே நாங்கள் திமுக தலைவர் ஸ்டாலினையும் கரத்தையும் வலுப்படுத்துவோம் என்று இரண்டு விதமான கருத்துக்களை அவர் சொல்லியுள்ளார். இதை தாண்டி காங்கிரஸ் கட்சியின் முக்கிய எம்எல்ஏ ராஜேஷ்குமார் அவர்கள் வெளிப்படையாகவே எங்களுக்கு அதிக இடங்கள் வேண்டும், அதில் எந்த விதமான சமரசம் எங்களுக்கு இல்லை, ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கூறியுள்ளது. அவர் தவெகவை நோக்கி நகர்கிறார் என்பதை அவர்கள் மறைமுகமாக தெளிவுபடுத்தியுள்ளார்கள். இப்படி காங்கிரஸ் கட்சியில் தவெகவுடன் நெருங்கி வருவது அப்பட்டமாக வெளியாகியுள்ளது என்பதை நேற்று பதினாறாம் தேதி டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்தி வெளியீட்டில் தெரிகிறது. இதைத் தவிர காங்கிரஸ் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் குற்றம் சுமத்துவது என்னவென்றால், பணி நியமனம், பணி மாறுதல் மற்றும் கட்டுமான திட்டங்களில் காங்கிரஸ் நிர்வாகிகளை திமுக அமைச்சர்கள் பொருட்படுத்துவதில்லை, அவர்கள் புறக்கணித்து வருகிறார் என்று கூறுகிறார். இதை கூட ஒரு முறை செல்வ பெருந்தகை அவர்கள் பேசுகின்ற பொழுது தண்ணீர் திறப்பிற்கு எங்களை அழைக்கவில்லை என்று காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வெளிப்படையாகவே குற்றம் சாட்டினார். அது மட்டுமல்லாமல் நேற்று செல்வ பெருந்தகை பேசுகையில் எஸ்ஐஆருக்கு எதிராக விஜய் போராட்டம் நட நடத்துவது காங்கிரஸ் கட்சிக்கு போராட்டம் நடத்துவதற்கு ஆதரவாக இருக்கிறது, அதற்காக அவரை பாராட்ட வேண்டும் என்று கூறிவிட்டு கூட்டணி குறித்து தேசிய தலைமை முடிவு செய்யும் என்று அவர் முடித்து கொண்டார். ஏதோ ஒரு வகையில் கூட்டணி விஜய்க்கு பாராட்டு, விஜய்க்கு ஆதரவு என்று காங்கிரஸ் தொடர்ந்து பேசி வருகிறது. இதைத் தவிர தவெக கட்சியின் முக்கிய தலைவரான ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேஸ்கெட் பால் சங்கத்தில் தலைவராக இருக்கிறார். அவர் டெல்லிக்கு சென்ற பொழுது காங்கிரஸ் தலைவரை தொடர்பு கொண்டுள்ளார் என்றும் செய்தி வெளியாகியுள்ளது. காரணம் என்னவென்றால், காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய இளைஞர் காங்கிரசின் தலைவர் கிருஷ்ணா அல்லூருவும் ஆதவ் அர்ஜுனாவும் நெருங்கிய நண்பர்கள். இவர்கள் மூலமாக அவர்கள் பிரியங்கா காந்தியை தொடர்பு கொண்டிருக்கலாம் அல்லது காங்கிரஸ் தலைவரை தொடர்பு கொண்டு பேசியிருக்கலாம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது.
இந்த நிலையில்தான் ஏன் நேற்று திடீரென்று காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர்கள் ஒருவரான பிரவீன் சக்கரவர்த்தி பனையூர் சென்று விஜயை சந்திக்க வேண்டும், அவர்கள் பேசியது என்ன என்ற கேள்வியானது எழுந்துள்ளது. காரணம் என்னவென்றால், காங்கிரஸ் கட்சி அதிக இடங்களை கேட்டு வருகிறது. முன்பு அறுபத்தோரு இடங்களில் கேட்டு போட்டியிட்ட காங்கிரஸ் ஐந்து இடங்களில் தான் வென்றது. தற்பொழுது பீகாரில் தேர்தல் நடந்து முடிந்த பிறகு காங்கிரஸ் கட்சி அறுபத்தோரு இடங்களில் ஆறு இடங்களில் மட்டும் வெற்றி பெற்றது பின்னடைவை காங்கிரஸ் ஏற்படுத்தியுள்ளது. திமுகவிடம் அதிக இடங்களை கேட்க முடியாது, திமுகவும் தராது என்ற சூழ்நிலையானது உருவாகியுள்ளது. இதை பலரும் பேசியுள்ளார்கள். இந்த நிலையில்தான் தங்களுக்கு அதிக இடம் வேண்டுமென்றால் தவெகவை நோக்கி, விஜயை நோக்கி தான் போக வேண்டும். அவர் திமுகவும் பாஜகவும் தான் தனக்கு கொள்கை எதிரி, அரசியல் எதிரி என்று தெளிவாக சொன்னதால் காங்கிரஸ் அவர் எதிர்க்கவில்லை. அந்த அடிப்படையில் தான் ஆல் இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பிரவீன் சக்கரவர்த்தி நேற்று விஜயை சந்தித்து பேசியுள்ளார். அதாவது காங்கிரஸ் தேசிய தலைமையே விஜயை நோக்கி நெருங்கி வருகிறது என்பதுதான் இந்த செய்தியின் முக்கியமாக கவனிக்கத்தக்கது.